الحمد لله والصلاة والسلام على سيد الأنبياء وأشرف المرسلين وعلى آله الطيبين وصحابه الطاهرين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد. قال النبي صلى الله عليه وسلم: إن الهجرة تهدم ما كان قبله. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தினை சமர்ப்பித்தவனாக எனது வார்த்தைகளை துவங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு ஏவி இருக்கின்றார்களோ அவைகளை எடுத்து நடப்பதற்கும், எவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு நம்மை தடுத்திருக்கின்றார்களோ அவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் நான் வசியச் செய்கின்றேன். அல்லாஹ் நல்லருள் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. கண்ணியமான மாதத்தின் பிற்பகுதியிலே நாம் இருக்கின்றோம். ஹிஜ்ரத் என்ற ஒரு பெரும் புரட்சியின் சகாப்தத்தை நாம் பகிர்ந்து வருகின்றோம். இந்த ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் இஸ்லாம் ஒரு பெரும் மறுமலர்ச்சி அடைந்தது என்று சொன்னால் அது மிகையல்ல. நலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌர் குகையிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் பெருமானாரும் இருந்ததை முகமது ஷரஃபுத்தீன் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள், ஃபஸ்ஸிதுகு ஃபில் காரி வஸ்ஸித்தீகு லம் யுரயா, உண்மையும் உண்மையாளரும் அங்கு இருந்தது என்று கூறுகின்றார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையின் ஒட்டுமொத்த உருவகமாக இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடுகின்றார்கள். இலக்கிய நயத்திலே சொல்வார்கள், எங்கே அவர்கள் இருப்பதை குகை உளறிவிடுமோ என்று குகையின் வாயிலை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சிலந்தி பூச்சியின் நூல் இழைகளால் தைத்து விட்டான் என்று சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌர் குகையில் இருந்து வெளியாகி மதீனாவை நோக்கி நடக்க வேண்டிய பாதம் அனிச்சையாக மக்காவை நோக்கியே நடக்கின்றது.
ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாரின் கரம் பிடித்து, யா ரசூலல்லாஹ், நாம் மதீனாவை நோக்கி அல்லவா செல்ல வேண்டும். மாநபியின் கண்கள் பனித்தன. காபத்துல்லாவின் திசை நோக்கி எனக்கு பிரியமான இந்த காபாவை விட்டு பிரிகின்றேனே என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். இந்த ஊர்க்காரர்கள் மட்டும் என்னை விரட்டவில்லை என்றால் நான் உன்னை விட்டு பிரிந்திருக்க மாட்டேன். யா அல்லாஹ், எனக்கு பிரியமான இந்த ஊரிலிருந்து நான் விரட்டப்பட்டு விட்டேன், உனக்கு பிரியமான ஊரிலே என்னை வாழச் செய்வாயாக என்ற துஆ ஆழ்ந்த அர்த்தம் நிறைந்த கனமான ஒரு துஆவாகும். மாநபியின் கண்ணீருக்கு ஔதடமாக அல்லாஹு ஜல்ல ஷானோ தஆலா வசனத்தை இறக்கினான். இன்னல்லதி ஃபர்ல அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத். இது அப்பொழுதுதான் அருளப்பட்டது. அருள்மறையை வேதத்தை அருளிய ரப்பு உம்மை வெற்றி வீரராக மீண்டும் அந்த மக்காவிலே நுழைய வைப்பான் என்ற அல்லாஹு தாலாவுடைய வாக்குறுதி உண்மையானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபதஹ் மக்காவிலே யுத்தம் இல்லாமல், சத்தம் இல்லாமல், ரத்தம் இல்லாமல் மன்னராகவே மக்காவில் நுழைந்த சரித்திரம் நமக்கு தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் காலமெல்லாம் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஷரியத்தின்படி வாழ முடியாமல், தொழ முடியாமல், குர்ஆனை சப்தமாக ஓத முடியாமல், ஏழை எளியவர்களை அடிமைகளை இம்சிக்கப்பட்டு இருந்த காலமெல்லாம் அவர்கள் எனக்கு ஒரு ஆட்சி பவரையோ அரசியல் அமைப்பையோ ஆளுமையையோ எனக்கு தாய் என்று அவர்கள் கேட்கவில்லை. அல்லாஹ் கேட்க சொல்கின்றான், இப்பொழுது கேட்க சொல்கின்றான். ஒகுர் ரப்பி அத்ஹல்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல் லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. இந்த இரண்டு வசனங்களும் சௌரில் இருந்து வெளியான அந்த தருணத்தில் அருளப்பட்ட வசனமாகும். உண்மையின் நுழையுதலாக என்னை நுழைய வைப்பாயாக, சத்தியத்தின் வெளிப்பாடாக என்னை வெளியாக்கி வைப்பாயாக, உன் புறத்திலிருந்து உதவி செய்யக்கூடிய ஒரு வல்லமை மிக்க உதவி செய்யக்கூடிய ஒரு ஆளுமையை எனக்கு தந்தருள் புரிவாயாக என்ற துஆ மிகவும் பொருள் நிறைந்த அருள் நிறைந்த வசனமாகும். அவ்வாறே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌரிலிருந்து மதீனாவை நோக்கி பயணப்பட்டு குபா பகுதியிலே இடைவெளியில் நடந்த விவரங்களை நாம் பகிர்ந்திருக்கின்றோம். குபா பகுதியிலே தங்கினார்கள். அங்கு தங்குவதற்கு காரணம், அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற இரண்டு கூட்டத்தார்களையும் ஒற்றுமைப்படுத்திய பின்புதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபாவில் இருந்து மதீனாவிற்கு புறப்பட்டார்கள். எனவே அங்கிருந்து அங்கே ஒரு மஸ்ஜிதை எழுப்பினார்கள். அந்த மஸ்ஜிதினுடைய களப்பணியில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பாறைகளையும் கற்களையும் சுமந்தார்கள். தான் ஆமஸ் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு உத்தரவு விடுவதல்ல, சஹாபிகள் ஓடோடி வந்து யா ரசூலல்லாஹ் நாங்கள் செய்கின்றோம், நீங்கள் அமருங்கள் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாறையை தாங்கியவர்களாக, இதை சுமப்பதற்கு உங்களை விட நான் சக்தி குன்றியவனும் அல்ல, இந்த மஸ்ஜிதினுடைய பணியில் அதன் நன்மையின் பக்கம் நான் தேவையில்லாதவனும் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது. மஸ்ஜிதிற்காக வேண்டி உழைக்கக்கூடிய அந்த படி அதனுடைய நன்மையும் தனக்கு வேணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நபி, நமக்கு எப்படியும் சொர்க்கம் இல்லை, நன்மைகளை முந்தி சொல்ல வேண்டும் என்பதை நமக்கு இந்த ஹிஜ்ரத்தினுடைய பாடம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இஸ்லாம் விரிந்து பெரிய விருட்சமாக இருக்கின்றது என்றால் அதற்கு ஆணிவேராகவும் அஸ்திவாரமாகவும் இருக்கக்கூடியது முஹாஜிரீன்களும் அன்சாரிகளும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுப்பிய அந்த மஸ்ஜிதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் கூறும் பொழுது மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலத் தக்வா, தக்வாவின் அஸ்திவாரத்தால் எழுப்பப்பட்டது என்று அந்த மஸ்ஜிதை கூறுகின்றான் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் அங்கு நடந்தே சென்று அங்கு தொழுது வருவதை நாம் வரலாற்றில் பார்க்கின்றோம். அங்கு தொழுவது ஒரு உம்ரா செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய காலம் முழுக்க வாகன வசதிகள் பெற்றிருந்தும் கூட காலமெல்லாம் அவர்கள் நடந்தே சென்று அந்த மஸ்ஜிதுல் குபாவிலே அவர்கள் தொழுது வந்ததை பார்க்கின்றோம். அல்லாஹுவே தக்வாவின் அஸ்திவாரம் என்று அடையாளப்பட்டது. முனாஃபிக்கீன்கள் போலியான ஒரு மஸ்ஜிதை கட்டினார்கள். மஸ்ஜிதே லிரார் என்று அல்லாஹ் கூறுகின்றான். தங்கடம் அளிக்கக்கூடிய மஸ்ஜித், அதை தகர்த்து விடுமாறும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கூறிவிட்டான். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுஸ் ஹஜ்ரத் அவர்களை ஒன்றுபடுத்திவிட்டு மதீனாவிற்குள் நுழைந்தார்கள், நுழைகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கும் பொழுது சொல்வார்கள், வரலாறு மீண்டும் திரும்ப வேண்டும் என்று ஒரு வாய்ப்பு இருக்குமானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் நுழைந்த அந்த நாளை நான் கேட்பேன் என்பார்கள்.
அனைத்து பொருட்களும் ஒளிர்ந்தன. அகிரிணை பொருள்களிலிருந்து அசையும் பொருட்களிலிருந்து எல்லாம் மதீனா ஒளிர்ந்தது என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஆதாரபூர்வமான சரித்திர தொடுக்கை நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதை முதலில் ஒரு யூதன் தான் பேரித்த மரத்தின் மரத்தில் இருந்து பார்த்துவிட்டு நீங்கள் எதிர்பார்த்த நபி ஏதோ வருகிறார் என்று சொன்னவுடன் மதீனாவிலே ஆண்களும் பெண்களும் சிறுமிகளும் வயோதிகளும் வயோதிகர்களும் மதீனாவே திரண்டு வந்தன. இவ்வளவு பேர்களையும் உருவாக்கியது யார் என்றால் அஸ்அத் பின் சுராராவும் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நபி செல்வதற்கு முன்பே வேதம் அங்கு சென்று விட்டது. அதுவரை அருளப்பட்ட சூறாக்களும் மனப்பாடமாகிவிட்டன. அத்தகைய உழைப்பை வீதி வீதியாக வீடு வீடாக அஸ்அத் பின் சுராரா அவர்களும் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அவர்களும் அரும்பாடுபட்டு இந்த மதீனாவில் இஸ்லாம் நுழைவதற்கான வித்தை விதைத்தவர்கள் அவர்கள்தான். சின்னஞ்சிறு சிறுமிகளும் ஜா ரசூலுல்லாஹ் என்று தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் விதா வஜப ஷுக்ரு அலைனா என்று கவி பாடியவர்களாக அகமகிழ்ந்து அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்ற தருணம் மீண்டும் வாழ்க்கையில் ஒரு நாள் வராதோ என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பார்க்கின்றோம். சின்னஞ்சிறுவர்களை எல்லாம் அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழந்தாளிட்டார், நீங்கள் எல்லாம் என்னை நேசிக்கின்றீர்களா என்று கேட்ட பொழுது ஆம் யா ரசூலல்லாஹ் என்று அந்த பச்சளம் குழந்தைகள் எல்லாம் சொல்லும் போது நானும் உங்களை நேசிக்கின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே தியாகம் செய்வதை ஈமானின் அடையாளமாக வெளிப்படுத்திய முஹாஜிரின்களுக்கு மத்தியில் அர்ப்பணிப்பையும் ஆதரவையும் கொடுத்து அதன் உச்சத்திற்கு சென்றவர்கள் அன்சாரிகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகத்தின் நுகத்தடி கயிறை பற்றி கொண்டு யா ரசூலல்லாஹ் எங்கள் வீட்டுக்கு வாருங்கள், எங்கள் வீட்டுக்கு வாருங்கள் என்று அழைத்த பொழுது அந்த உண்மையான அன்பின் முன்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்குமுக்காடி விட்டார்கள். தஊஹா ஃபஇன்னஹா மஅமூரத்துன், அந்த ஒட்டகத்தை விட்டு விடுங்கள், அந்த ஒட்டகம் அல்லாஹுவால் ஏவப்பட்டிருக்கின்றது. பெருமானாரும் விட்டு விட்டார்கள். அந்த ஒட்டகம் சிறிது தூரம் சென்று விட்டு கூழாங்கற்கள் நிறைந்த ஒரு இடத்தில் சிறிது நேரம் அமர்ந்து விட்டு மீண்டும் சற்று நடந்து அபு அய்யூபுல் அன்சாரி என்ற சஹாபி, இப்பொழுது இமாம் மஸ்ஜித் நபவியிலே நுழைவதற்கு மெஹராபுக்கு பின்னால் ஒரு வழி இருக்கும், அந்த வழிக்கு பின்னால் ஒரு சுவர் ஒன்று அடையாளமிட்டிருப்பார்கள். அந்த சுவர் இருந்த இடம்தான் அபு அய்யூபுல் அன்சாரி. அவருடைய பேர் ஹாலித் பின் ஸைத். அவருடைய மகன் அய்யூப் என்பதனால் அபு அய்யூப் என்று அவருடைய பெயரே பிரபல்யமாகிவிட்டது. அவருடைய பெயர் ஹாலித்.
எனவே அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வீட்டிற்கு பக்கமாக அது அமர்ந்தவுடன் அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாரினுடைய சிறு பொதி, ஒரு சில துணிகள், அசா, மிஸ்வாக், காலணிகள் இவைகள் இருந்த அந்த பொதிதான் இருலோகத்திற்கும் நமது கதி, இந்த உலகத்தினுடைய கசானாவே நமக்கு கிடைத்து விட்டது என்று தன்னுடைய தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு அபு அய்யூபுல் அன்சாரி அவர்கள் இந்த உலகமே தமக்கு கிடைத்து விட்டது என்று ஆனந்தத்தில் தன்னுடைய வீட்டிற்கு சென்றார்கள் என்பதை வரலாறு விரிவாக பேசும். அதுதான் சஹாபிகள். ஆமீனும் கமா ஆமனன்னாஸ், அந்த சஹாபிகளைப் போல் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாடியில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடு நடந்தது. ஆனால் பெரியவர்களும் முதியவர்களும் வருவார்கள், எனவே நான் கீழ்த்தளத்திலே அமர்ந்து கொள்கின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்தார்கள். எனவே பலகையால் மூடப்பட்ட அந்த முகட்டிலே நடந்தால் சப்தம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இம்சிக்கும் என்பதற்காக பூனை நடப்பது போல் நான்கு கைகளாலும் கால்களாலும் தவழ்ந்து தவழ்ந்துதான் அபு அய்யூப் அல் அன்சாரி அவர்களும் உம்மு அய்யூப் அவருடைய மனைவி அவர்களும் சிறுவனான அய்யூப் அவர்களும் மேலே சப்தம் இல்லாமல் ஆள் இருப்பது கூட தெரியாமல் இப்படி பதற்றத்தோடு நடந்ததின் காரணமாக கடுமையான அந்த குளிர்காலத்தில் இரவிலே தண்ணீர் பானையை கவுத்து விடுகின்றார்கள். தண்ணீர் வழிந்தால் பெருமானாரின் மீது சிந்திவிடும் என்பதற்காக தான் போர்த்த வைத்திருந்த ஒரே ஒரு போர்வையை வைத்து அந்த தண்ணீரை எல்லாம் அணைத்துக் கொண்டார்கள். விடிய விடிய கடுமையான பனியிலே உறைந்து நிற்கின்றார்கள் அபு அய்யூப் அல் அன்சாரி. இதுதான் சஹாபிகளுடைய நேசம். பின்பு விவரம் தெரிந்த பின்பு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாடிக்கு சென்றார்கள். அதற்கு பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய பணி மஸ்ஜிதுன் நபவியை எழுப்புவது. அதனை ஒரு யத்தீமானுடைய பிள்ளைகளுடைய சொத்தாக இருந்தது. எனவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய உதவித் தொகையின் காரணமாகத்தான் அந்த நிலம் வாங்கப்பட்டது. மஸ்ஜிதுன் நபவியினுள் தொழும் போகக்கூடிய நன்மைகள் எல்லாம் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கும் போய் அந்த நன்மை இப்பமும் சேர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த இடத்தை தேர்வு செய்தார்கள். அந்த இடம் சரித்திரம் சொல்லும் முதல் முதலாக அஸ்அத் பின் சுராரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் மாநபியை மதீனாவிற்கு அழைத்தது. இஸ்லாத்தை போதிப்பதற்காக முஸ்அப் பின் உமைரையும் அவர்கள் அழைத்து வந்தது. இந்த அஸ்அத் பின் சுபாரா சுராரா அவர்கள் முதலிலே தொழுகை நடத்திய இடம்தான் மஸ்ஜித். அந்த ஒட்டகம் முதலில் அமர்ந்த இடம். அந்த இடத்தை தான் அல்லாஹுவே தேர்ந்தெடுக்கின்றான். அந்த இடத்தில் மஸ்ஜித் எழுப்பப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக ஒரு யூத பெரியவர் வருகின்றார்.
பெருமானாரிடம் கேட்கின்றார், நீங்கள் நபி என்பதற்கான ஆதாரம் என்ன என்று கேட்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் ஜேபிலே இருக்கக்கூடிய தாமர பட்டயம் தான் அதற்கு ஆதாரம் என்கின்றார். யூத பெரியவர் திகைத்து விட்டார். ஆம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பு துப்பா மன்னர் என்று ஒரு மன்னர் இருந்தார். நாடு நாடாக செல்வார், பிடித்த நாடுகளை அபகரிப்பார். அவ்வாறு வந்த அந்த துப்பா மன்னர் தான் காபத்துல்லாவிற்கு முதல் முதலாக கௌரவ பொன்னாடை அணி அணிவித்தது துப்பா மன்னர் தான். கௌமு துப்பா என்று குர்ஆனிலும் வருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துப்பா மன்னருடைய மக்கள் பொய்யாக்கினார்கள் என்றுதான் வருகிறதே தவிர துப்பா மன்னர் பொய்யாக்கவில்லை, அவர் ஈமான் கொண்டு விட்டார் என்று பெருமானாரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு நற்சான்றிதழ் அளித்திருக்கின்றார்கள். காபத்துல்லாவிற்கு முதல் முதல் கௌரவ பொன்னாடை அணிவித்தவர் அவர்தான். மதீனாவை கைப்பற்றுவதற்காக மதீனாவாசிகளுடன் யுத்தமும் செய்தார். இரவா மாலை ஆனால் யுத்தம் நின்றுவிடும். இரவு நேரத்திலே மதீனாவாசிகள் மன்னருக்கும் மன்னருடைய சகாக்களுக்கும் விருந்தோம்பல் செய்கின்றார்கள். இது முரண் நகையாக இருக்கிறதே, பகல்ல நம்மளோடு சண்டை போட்டாங்க, இரவுல நமக்கு விருந்து தருகிறார்கள் என்று சொன்ன பொழுது துப்பா மன்னருடன் வேத விற்பன்னர்களும் ஆலிம்களும் தௌராத்தினுடைய அறிஞர்கள் சென்றிருந்தார்கள். அவர்கள் கூறினார்கள், இது இறுதி நபி ஹிஜ்ரத் செய்து வரக்கூடிய மண்ணாகும். இந்த மக்கள் இப்படித்தான் இருப்பார்கள். அரபிகளிடம் இஸ்லாத்திற்கு முன்பே சில நற்பண்புகள் இருந்தன. அதில் தலையாயது விருந்தோம்பல். இரண்டாவது, பெண்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அடர்ந்தேறி செல்ல மாட்டார்கள். பெருமானாரை கொல்ல வந்தவர்கள் வீட்டிற்கு வெளியே தான் முற்றுகையிட்டிருந்தார்களே தவிர அடர்ந்தேறி சென்று வீட்டிற்குள் சென்று பெருமானாரை கொல்ல முற்படவில்லை. அறியாமை காலத்தில் கூட அந்த ஒழுக்கம் இருந்தது என்பதை சரித்திரம் நமக்கு பகர்கின்றது என்பதை பார்க்கின்றோம். எனவே அந்த அறிஞர்கள் எல்லாம் சொன்னார்கள், நாங்கள் இங்கேயே தங்கி விடுகின்றோம் என்று சொன்ன பொழுது இறுதி நபியை நாங்கள் பார்க்க வேண்டும், அப்படி நாங்கள் பார்க்காவிட்டாலும் கூட எங்கள் சந்ததிகள் பார்க்க வேண்டும் என்று துப்பா மன்னர் அந்த அறிஞர்களுக்கு வீடுகளை வழங்கி அந்த இறுதி நபியை கொண்டும் நான் ஈமான் கொண்டேன், அவர்களுக்காகவும் ஒரு வீட்டை கட்டி இது பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக இது ஒருவருடைய பொறுப்பிலே இருந்து அந்த வீட்டை இறுதி நபி ஹிஜ்ரத் செய்து வந்த பின்பு அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மன்னர் பட்டயம் எழுதி கொடுத்திருக்கின்றார். அந்த வீடுதான் அபு அய்யூபுல் அன்சாரியுடைய வீடு. அபு அய்யூபுல் அன்சாரியுடைய வீட்டிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கவில்லை. ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டில தான் அபு அய்யூபுல் அன்சாரி தங்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் சரித்திர உண்மை என்பதை பார்க்கின்றோம். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அடுத்த களப்பணி தன்னை நம்பி வந்த முஹாஜிரின்களை சரித்திரத்தில் எந்த இடத்திலும் கூட அவர்களை அகதிகள் என்று அழைக்கப்படவில்லை. ஒவ்வொரு அன்சாரிகளுக்கும் ஒரு தோழமையை ஏற்படுத்தி இவர்கள் உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் மாதிரி, உங்க நீங்கள் எதையெல்லாம் அனுபவிக்கின்றீர்களோ வீடு வாசல் தோட்டம் துறவு அனைத்திலும் அவர்களுக்கு சம உரிமை உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழமையையும் நட்பையும் உறவையும் ஏற்படுத்தினார்கள். அகதிகள் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போகிறது. வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்வார்கள், மீண்டும் ஒரு உலக யுத்தம் வருமானால் அகதிகளுடைய விஷயத்தில் தான் வரும் அல்லது தண்ணீருக்காக வரும் என்று தங்களுடைய ஆய்விலே குறிப்பிடுவார்கள். சரித்திர துணைக்கை பார்க்கின்றோம். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏற்படுத்திய அந்த புரட்சி சாதாரணமான புரட்சி அல்ல. உறவுகளையும் உடன்படிக்கையை மீறிய யூதர்களை அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட பொழுது அவருடைய ஏராளமான வீடுகள் கிடைத்தன. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளுக்கு ஒவ்வொரு முஹாஜிரின்களை துணையாக ஏற்படுத்தி கொடுத்தார்கள் அல்லவா? அவர்களை அழைத்து, இந்த கிடைத்திருக்கக்கூடிய வீடுகளை நான் முஹாஜிரின்களுக்கு கொடுக்கின்றேன், நீங்கள் உங்களுடைய வீட்டிலிருந்து முஹாஜிரின்களை நீங்கள் வெளியாக்கிக் கொள்ளலாம், நீங்க கொஞ்சம் வசதியா இருக்கலாம் சொன்னாங்க. அப்பொழுது அன்சாரிகள் சொன்ன வார்த்தை வரலாற்றிலே வைர வரிகளால் பதிக்கப்பட்டது. யா ரசூலல்லாஹ், நீங்கள் அனைத்தையும் முஹாஜிரீன்களுக்கு கொடுங்கள், ஆனால் எங்கள் வீட்டிலிருந்து அவர்களை நீங்கள் வெளியாக்கி விடாதீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரிகளுக்கு எந்த வகையிலாவது அவர்களுக்கு உதவி செய்து விட வேண்டும், கைமாறு செய்து விட வேண்டும் என்று பல்வேறு தருணங்களில் அவர்கள் பார்த்தார்கள். எல்லாவற்றிலும் அன்சாரி என்ற பெயரை அல்லாஹ் வைத்தது. சாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், அதிகமாக உதவி செய்யக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் அழைக்கின்றான். தன்னை விடவும் பிறருக்கு முற்படுத்துவாங்க முற்படுத்துவார்கள் என்று அவர்களுக்கு கூறுவார்கள். முஹாஜிரீன்களை பற்றி சொல்லும் பொழுது தான் பசியோடு இருக்கின்றோம், உணவில்லாமல் இருக்கின்றோம் என்பது தெரியக்கூடாது என்பதற்காக ஜெய்தூன் எண்ணெயை தன்னுடைய முகத்தில் தடவிக்கொண்டு தாம் வயிறு நிரம்பியவர்களாக காட்டிக்கொள்வார்கள் என்று முஹாஜிரின்களுடைய தியாகத்தையும் அல்லாஹ் கூறுகின்றான். இப்படி எல்லாவற்றிலும் மிஞ்சி அந்த அன்சாரிகளுக்கு எதை கொடுத்து நிவர்த்தி செய்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னையே கொடுத்தார்கள். தன்னையே மதீனாவாசிகள் கொடுத்தார்கள். நீங்கள் உங்கள் நபியை எடுத்துச் செல்லுங்கள், அவர்களுக்கு ஆடுகளையும் மாடுகளையும் நான் கொடுக்கின்றேன், நீங்கள் அல்லாஹ்வின் ரசூலை எடுத்துக்கொள்ளுங்கள். மக்கா வெற்றி, அவருடைய சொந்த ஊர் காபத்துல்லா, உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய காபத்துல்லா. அப்படி இருந்தும் ஹுப்புல் அன்சாரி மினல் ஈமான், புகாரி இமாம் ஒரு தலைப்பு தனி தலைப்பிட்டு பாடம் எடுத்துவார். அன்சாரிகளை நேசிப்பது ஈமானின் ஒரு பகுதி என்று.
இந்த உலகமெல்லாம் ஒரு திசையில் சென்று அன்சாரிகள் ஒரு பாதையில் செல்வார்களே, ஆனால் நான் அன்சாரிகளோடு தான் செல்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரிகளுக்கு கொடுத்த முக்கியத்துவம் சாமானியமானது அல்ல. இப்படி எல்லாவற்றிலும் அன்சாரிகள் மிகைத்து நிற்கின்றார்கள், உதவி செய்வதில், அர்ப்பண அர்ப்பணிப்பதில். எனவே இந்த ஹிஜ்ரத் வெறும் திட்டமிடுதலை மாத்திரம் நமக்கு போதிக்கவில்லை. லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, எந்த கஷ்ட நேரத்திலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்ற வார்த்தை. இன்னொன்று, கயவர்களும் எதிரிகளும் திட்டமிட்டாலும் எம் குரு நவ எம் குருல்லா வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் அல்லாஹ் முறியடிக்கக்கூடியவன் என்பதும் இந்த ஹிஜ்ரத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம். ஆக எதை இழக்கின்றோமோ அதை விட அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹிற்காக இழந்தால் அல்லாஹ் அதை பன்மடமாக்கி தருவான் என்பதும் ஹிஜ்ரத்திலே உடுத்திய ஆடையுடன் வந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் இருபத்தி ரெண்டு லட்ச சதுர கிலோமீட்டருக்கு ஜனாதிபதியாக அல்லாஹ் ஆக்கினான். காலிலே செருப்பு அணியா முடியாத தருணத்தில் இருந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்களைத்தான் சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக ஆக்கினான். எனவே ஹிஜ்ரத் அல்லாஹ்விற்காக நீங்கள் இழக்கிறீர்களானால் அல்லாஹ் தனது தகுதிக்கேற்ப அல்லாஹ் வாரி வழங்குவான் என்பது நமக்கான ஹிஜ்ரத் எது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் நமக்கு விடை தருகின்றார்கள். அல்லாஹ் எதை தடுத்திருக்கின்றானோ அவைகளை வெறுத்து விடுங்கள், அல்லாஹ்விற்காக அதை விட்டு விடுங்கள். அதுதான் இப்போது நமக்கான ஹிஜ்ரத். அல்லாஹ் வெறுத்ததை, அல்லாஹ் ரசூல் வெறுத்ததை, இது நஃபிலா சுன்னத்தா மக்ரூஹா ஜாயிசா என்றெல்லாம் சஹாபிகள் பார்க்கவில்லை. ரசூல் செய்யவில்லையா, நானும் செய்ய மாட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமிக்கைகளுக்கே சரணாகதி அடையக்கூடியவர்களாக சஹாபிகள் இருந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். அல்லாஹ்விற்காக, ரசூலுக்கு அல்லாஹ்விற்காக என்று கேட்டுவிட்டால், அல்லாஹ் பேரை சொல்லி கேட்கிறேன் என்றால் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாரி வழங்குவார்கள். எனவே அல்லாஹ்விற்காக கேட்கிறேன், அல்லாஹ்விற்காக கேட்கிறேன் என்று நிறைய பேர் அவரிடம் வந்து பெற்று செல்வார்கள். மற்ற சஹாபிகள் சொன்னார்கள், அல்லாஹ்விற்காக கேட்கிறேன் என்று உங்களோட பொய் சொல்லி கேட்கிறாங்க என்று சொன்ன பொழுது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுவார்கள், அல்லாஹ்விற்காக கேட்கிறேன் என்று சொன்னால் நான் எத்தனை முறையும் ஏமாற தயாராக இருக்கிறேன். இதுதான் சஹாபிகளுடைய ஈமான். அல்லாஹ்விற்காக என்று விட்டால் அல்லாஹ் அவர்களை சரித்திரம் பேசுகிறது. யார் வாங்கினார்களோ அவங்களுடைய சரித்திரம் இல்லை, யார் ஏமாந்தாங்களோ அவங்களுடைய சரித்திரத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். எனவே அல்லாஹ் தனது தகுதி நிர்ணயிக்க முடியாத தகுதிக்கேற்ப அல்லாஹ் நமக்கு அதுக்கு பிரதி உபகாரம் செய்வான் என்பதுதான் இந்த ஹிஜ்ரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கின்றது. உமர் அலி அல்லாஹ் தஆலா அன்ஹு அவர்கள் பேசுவார்கள், உமரும் உமருடைய குடும்பமும் செய்த நன்மைகளை எல்லாம் நான் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றேன், சவுர் குகையில இருந்த அந்த ஒரு இரவின் நன்மையை மாத்திரம் எனக்கு தரட்டும் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு அபாயமான அந்த பயணத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன் உயிரையும் மதிக்காமல் பெருமானாரை கண்ணுக்கு இமை போல காத்து நின்றார்களே, அதுதான் அவருடைய ஈமான். பெருமானார்க்காகவும் அல்லாஹிற்காகவும் நாம் எதை இழக்கின்றோமோ அதற்கு பகரமாக இந்த உலகத்திலேயே பெரும் பகரத்தை பெறுவோம். எனவே ஹிஜ்ரத் ஒவ்வொரு முஹர்ரம் வரும் பொழுதும் அதனுடைய தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் நமக்கு பாடமாக வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானோ தாலா நமக்கு இந்த புத்தாண்டுகளிலிருந்து நம்முடைய வாழ்வை மறுமலர்ச்சியானதாகவும் ஆக்கி வைப்பானாக. உலகமெங்கும் முஸ்லிம்கள் கண்ணியத்தோடு வாழ்வதற்கான புதிய சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி வைப்பானாக. வாஹிர் தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.